மறுவாழ்வை பத்தி மேடையில பேசுறாங்களே தவிர யாரும் துணிஞ்சு வர்றதில்ல. நீங்க வந்ததுக்கு ரொம்ப thanks. இங்க இருக்கிற பொண்ணுங்களே இந்த பொண்ணுதான் அமைதியான பொண்ணு. கட்டின புருஷன் முதல் நேரம் அன்னைக்கே கொடுமை பண்ண ஆரம்பிச்சுட்டான். சினிமா கூட்டிட்டு போறதில்ல, புடவை வாங்கி கொடுக்கறதில்ல. எந்த பொண்ணுதான் பொறுத்துக்குவா? பாவம், கஷ்டம் தாங்காம கல்யாணம் ஆன மூணா நாளே புருஷனை அறிவாளால ஒரே வெட்டு. இப்ப சொல்லுங்க சார், இந்த பொண்ணு பண்ணது தப்பா? நாங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பிறந்தோம், ஒரே மாதிரிதான் வளர்ந்தோம், ஒரே ஆளை கல்யாணம் பண்ணிக்குவோம், அந்த ஆளோட படுத்து தூங்குவோம்.
சொன்ன மாதிரி தச்சு வேலை செய்ய நாலு பேர் வந்துட்டாங்க மச்சான். அது எப்படி மச்சான் ஒரே நாள்ல இவ்வளவு சம்பாரிச்ச?
ஒரு அறிவாளி ஒரு உழைப்பாளி சம்பாரிச்சா ஆனந்தப்படுகிறா. அதை விட்டுட்டு என்னடா கேள்வி கேள்வி என்னடா கேள்வி கேள்வி கேட்கிற கேள்வி என்னது?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
எச்சிக்கலத்தனமா மணி நடமாடி சிரின்னு தொங்குது. நல்ல சினிமா ஸ்கோப் அளவுக்கு பெருசா, ஆறுக்கு மூணு சைஸ்ல.
ஆறுக்கு மூணா? ஆரம்பத்துல அவசகுணமா இருக்க, செத்த பிறகு சுடுகாட்டுல தான் ஆறுக்கு மூணு சைஸ்ல குழி வெட்டுவாங்க.
நான் சம்பாதிக்கிறது பிடிக்கலன்னா விட்டுருங்கடா, அதுக்குன்னு சுடுகாடு இடுகாடுன்னு சொல்லி ஏன்டா பயமுறுத்துறீங்க? எழுதிக்கடா மீன் முள்ளு தலையா. கண்ணாடி ஷோகேஸ் ரெண்டு, பித்தளை அயன் பாக்ஸ் ரெண்டு, எல்லாமே டபுள் டபுளா போடு.
ரெண்டு, ரெண்டு மச்சான்.
இடையில இரும்பு இரும்பு வந்துடக்கூடாது.
ஏன் மச்சான் இதெல்லாம் வாங்க உனக்கு எப்படி காசு கிடைச்சது?
எப்படியா வந்து ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கிற? ஒதுக்குடா. வர்றானுங்க. பொண்ணு கிடைச்சிருச்சா? நம்ம பொழப்பு அவ்வளவுதானா? வாங்க ஏழைகளா.
மணினே, நீ சொன்ன இடத்துக்குலாம் நான் போனேன். கடைசியா என் மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு.
என்னது அமைஞ்சிருச்சா? டேய், அவன் எல்லாம் வேலையை விட்டு போச்சுடா. உங்களுக்கு எல்லாம் வேலையில போங்கடா.
போங்க போங்க, வேலை கிடையாது போங்க.
அண்ணா அண்ணே, பொண்ணு கூட பழகணும், அதுக்கு உங்க ஐடியா வேணும்.
டேய், அப்படியே உட்கார்ந்து தொடர்ந்து வேலையை செய்ய சொல்றா.
வாங்க வாங்க வந்து உட்காருங்க, வேலை இருக்கு.
ஐடியா சேலாக போகுது. ஐடியா அட்வான்ஸ்.
ஏய், ஒரு கட்டு கொடு.
ஆமா, இதுக்கு நானே ஐடியா கொடுப்பேன். குடேண்டா குடேண்டா ஐடியாவை. வந்து நீ எல்லாம் ஐடியா போட்டிக்கிறடா. நான் idea depot, idea complex, idea godown, lorry உள்ள விட்டு அப்படியே அழிக்கலாம்டா ஐடியாவை.
ஏய் போடா. அண்ணே இந்தாங்கண்ணே.
அட வேணாப்பா, நீ வேற எங்காவது ஐடியா வாங்கிக்க.
அண்ணா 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 ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, நான் எங்கண்ணா போவேன்?
அட வேணாப்பா, நீ ஐடியா எங்காவது வாங்கிக்கப்பா, நீ வேற வாங்கிக்க. அப்படி கேள், அந்த பொண்ணோட நீ பழகணும், அதுக்கு ஐடியா வேணும். சொல்றேன். அந்த பொண்ணு அவங்க அப்பா உயிரோடு இருக்கானா?
ஆமா அண்ணா இருக்காரு.
முதல்ல அவனை புடி.
எப்படி பிடிக்கிறது?
தண்ணிக்குள்ள இருந்தா வலை போட்டு புடி, ரோட்டு மேல இருந்தா கயிறு போட்டு புடி. ஆனா என்னப்பா வேலை செய்யறான்?
ஹோட்டல் கடை வச்சிருக்காரு.
ரொம்ப சௌகரியமா போச்சு. அங்க போய் சரக்கு மாஸ்டராவோ சப்ளையராவோ சேர்ந்து இவரு வேலையில சேர்றதா?
ஓய்,
பின்ன அவர் வந்து இவர்கிட்ட வேலைக்கு சேரணுமா? ஏப்பா, அந்த பொண்ணை லவ் பண்றது யாரு?
நான் தான்.
நீ தான் வேலைக்கு சேரணும். வேற ஐடியாவே இல்லையா உன்கிட்ட? டேய், அந்த ரம்பத்தை வாங்கடா, வாங்கடா ரம்பத்தை. இன்னைக்கு அவனை நான் படுக்க போட்டு கொல்லி வை, நான் பலவேறு பண்ணி இறந்துவேன்.
ஐயோ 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 அண்ணா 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 அவன் அண்ணே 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 அண்ணே, அமைதி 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 அண்ணா, ஐடியா.
கொல்லி வை, கொல்லி வை. எந்த வேலைன்னாலும் சரின்னு சொல்லி செஞ்சு எண்ணி மூணே மாசத்துல அந்த பொண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போட்டலாம். பாரு, அங்கேயே அறுத்திருப்ப. பையோட சுத்துறேன்னு உன்னை விட்டு வைக்கிறேன். பையில என்னைக்கு பணம் குறையுதோ அன்னைக்கு நான் உன்னை அறுக்காம விட மாட்டேன் மகனே.
மகாராஷ்டிரா ஐயா, அவளை தப்பா நினைச்சுக்காதீங்க, பழக்க தோஷம். ஏய் எந்திரா.
என்னப்பா சொபகட்டின்னு காலைல வந்துட்டீங்க, ஆசீர்வாதம் வேணுமா?
ஆசீர்வாதம் வாங்க வர்ற முதலாளி, வேலை வாங்க வந்துருக்கோம்.
அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாலேயே முதலாளிங்கிறீங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இப்ப போயிட்டு அடுத்த வருஷம் வாங்க, அதுக்குள்ள ஹோட்டலை விரிவுபடுத்திடுவேன், அப்ப வேலை போட்டு தரேன், போங்க.
சரி வா மாத்தாண்டா போலாம்.
இல்ல, வருஷக்கணக்கா எப்படிங்க காத்துட்டு?
அரைப்பட்டு கால் பட்டு சார்.
உங்களை பார்த்தா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி தெரியலையே, ஊர்ல பஞ்சத்துக்கே நீங்க தான் காரணம் மாதிரி தெரியுது.
வீட்டுல அப்பா பட்னி, அம்மா பட்னி. முதலாளி, எங்களுக்கு தெரியாத வேலையே கிடையாது. இது முதலாளி அம்மா தானே? முதலாளி, இந்த ஹோட்டல் வேலையில எங்களுக்கு தெரியாத நெளிவு கிடையாது. ஒரு பக்கம் ஆக்கண சாப்பாடு அப்படியே கிடக்கும், இன்னொரு பக்கம் கல்லாப்பட்டி நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, சாம்பார் குறைய குறைய ரசம் சாம்பாராகும், ரசம் குறைய குறைய சுடுதண்ணி ரசமாகும்,
சட்னி குறைய குறைய புண்ணாக்கு தேங்காவை மாறும்.
இதே சாம்பார் சட்னியா? இது என்ன உடுப்பி ஹோட்டல் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? Hot dog, hamburger, sandwich, pizza இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இன்டர்நேஷனல் லெவல்ல ஐட்டங்களை போட்டு ஜனங்களை தாக்கிக்கிட்டு இருக்கிறேன். இங்க வந்து சாம்பார் சட்னி வடகரின்னு அசிங்கமா. முதல்ல இடத்த காலி பண்ணுங்கப்பா.
ஐயோ, உங்களுக்கு சம்பளம் வேண்டாம், வேலை கிடைச்சா போதும்.
பெரிய இம்சியா இருப்ப போல இருக்க. யாருப்பாங்க? முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு. நீ எந்திரிச்சு உள்ள போமா.
அதை ஏன் உள்ள போக சொல்ற? சாப்பாடு நல்லா இல்லைண்ணே, தொட்டு சாப்பிடலாம் இல்ல?
என்ன தொட்டுக்கங்களே.
நான் வெஜிடேரியன் இல்லையா?
டிஃபன் எதுவும் இல்லைங்க.
நீ யாரா?
புதுசா சேர்ந்திருக்கேன், டிஃபன் எதுவும் இல்லைங்க.
முதலாளி என்னமோ இருக்குன்னு சொல்றாரு, நீ யாரா இல்லைன்னு சொல்றதுக்கு? லாடி.
இனிமே இந்த பக்கம் வந்த கைய உடைச்சிருவேன். வரமாட்டேன்ல?
தம்பி, உனக்கு எந்த முட்டாப்பையா இங்க வேலை இல்லைன்னு சொன்னது?
நீங்கதான்.
உனக்கு இங்க வேலை உண்டு, நீ என்ன வேலை வேணாலும் செய்யலாம்.
ரொம்ப நன்றி. ஹலோ.
வாங்க.
ஏன்பா எதுக்கு இதெல்லாம்? அந்த அரண்மனையில கையை தட்டினா கை அமுக்கி விட நாலு பேரு, கால் அமுக்கி விட நாலு பேரு. இங்க வந்து கண்டவன் கண்டவன் காலெல்லாம் விழுந்துச்சு. கௌரவத்துக்கு தேவைதானா?
ராணி எனக்கு தேவை. ஹலோ மேடம், வாங்க வாங்க வாங்க.
ஹாய் மார்த்தாண்டன்.
ஆஹா, ஏய்
யார் மணி? புதுசா
புதுசோ பழசோ, அயோக்கியத்தனமான முகம், திருட்டு மொழி, இப்படி யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாது முதலாளி மகன். You bloody freak man.
தயா திரும்பில
பங்க தொலைச்சிருவேன்.
ஐயோ, ஹலோ ஹலோ பங்கஜ், பங்கஜ், என்னாச்சு? What's the problem?
I hate this காட்டான். இந்த காட்டான் முதல்ல வெளியே அனுப்பு.
ஐயோ, அவர் ரொம்ப நல்லவரு, நீ தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. He's a very innocent chap. நீ முதல்ல உள்ள வா. Come. ஐயோ, again what happened? Come.
ஏன்பா இவ்வளவு நடந்த பிறகு நமக்கு தேவைதானா? பாப்பா
ஏய், நீ இப்பதான் என்ன தொட்டு பேசியிருக்கா. நாளை காலையில அப்பாவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கிற தூது அனுப்பிச்சிரு.
இன்னைக்கு நான் ஆடுற ஆட்டத்தை பார்த்தா நான் ஜெயிச்சிரும் போல இருக்கு. நீ தோத்துட்டா மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பகலா இருந்தாலும் தெய்வம் பந்தயம். ம்,
ராத்திரியா இருந்தாலும் பகலா இருந்தாலும் என்கிட்ட நீங்க ஜெயிச்சதே கிடையாது. இன்னைக்கு நீங்க தோத்துட்டீங்கன்னா அப்புறம் அந்த பிரச்சனையை விட்டுறணும். சும்மா நை நைன்னு அரிக்க கூடாது.
பையன் போனதுல இருந்து நீ அரைகுறையா சாப்பிடுற. சரி, புத்திர சோகம்னு விட்டு. பையன் போனதுல இருந்து நீ தரையிலேயே படுக்கிற. சரி, பெத்த மனம் பித்துன்னு பெத்து விஷயத்துல நான் தலையிடுறது இல்லை. ஆனா பையன் போனதுல இருந்து தொடவே கூடாதுன்னு சொல்றேன். அதனாலதான் உன்னை தொந்தரவு பண்றேன். இன்னைக்கு பந்தயத்துல ஜெயிச்சு பகலா இருந்தாலும் பரவாயில்ல. என்னது, ராஜாவை சுத்தி இவ்வளவு பேர் வர்றாங்க?
இளவரசர் மார்த்தாண்டனிடம் இருந்து மடல் வந்திருக்கிறது.
மகன் கிட்ட இருந்தா என்னன்னு பாருங்க.
ஒரு ஆண்புள்ள ஆப்பாவுக்கும் ஆமாவுக்கும் மார்க்கண்டன் எழுதுவது. மார்க்கண்டனா? நம்ம பையனுக்கு மார்த்தாண்டன்ல பேர் வச்சோம்.
படிக்க தெரியாம எதுக்கு கையில வாங்குறீங்க? அவர்கிட்ட கொடுங்க.
உன் பையன் தான் தப்பு தப்பா எழுதியிருக்கான்.
ஆஹ், என் பையன் எழுதிருக்க மாட்டான், அந்த செங்கோட எழுதிருப்பான். திவான் படிங்க.
அன்புள்ள அப்பா அம்மா, உலகத்தை பற்றி படிக்க இப்பொழுதுதான் ஒரு பள்ளிக்கூடம் கிடைக்கிறது. இதுவரை இந்த மாதிரி எந்த பள்ளிக்கூடமும் கண்ணில் படாதால் தேடுவதற்கு பத்து நாட்கள் ஆகிவிட்டது. எனவே ஊருக்கு வருவதற்கு பத்து நாட்கள் தாமதமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்து நாள் வாய்தாவா? பத்து மணி நேரம் கூட பொறுக்க முடியாது. நேரத்தை பூட்டுங்க, உடனே போய் கூட்டு வருவான்.
இப்ப எதுக்கு இப்படி ஆத்திரப்படுறீங்க?
அவன் வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக நான் முதல்ல தெரிஞ்சிருக்க வேண்டியது
இப்பொழுது ராசாவும் ராணியும் ஒன்றாகத்தானே இருக்கிறீர்கள்? ராசா,
அந்த புறம் இந்த புறம் போடா காட்டு பண்ணி. மார்த்தாண்ட என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? மகாதேவி, நான் இப்பவே போய்
அப்ப பந்தயம்
பந்தயத்துல நீங்க ஜெயிச்சிருந்தா
மகனை பத்தி கவலைப்பட்டிருக்கவே மாட்டேன்.
அப்ப நீங்க தான் ஜெயிச்சிட்டதா வச்சுக்கோங்க.
மாவா மகாதேவி,
ம்,
மகாதேவி
பையனை கூப்பிட போறீங்களா?
அவன் எப்ப வேணாலும் வரட்டும். புள்ளை இல்லாத அரமனை, தொல்லை இல்லாத பள்ளியறை.
ஆஹா, புதிய தத்துவம் பத்தாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
இவன் எங்கிருந்து கத்துறான்?
எப்படியோ மச்சான், பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டி வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு சக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சு வச்சுக்கிட்டு வாயால
ஏண்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
ஏய், யாரு பண்ண புண்ணியத்திலே நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துலதான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை.
ஏன் மச்சான் என்கிட்டயே ஃபீல் ஆகுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சு.
அச்சுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய், உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏற்றிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழுக்கலையா? சொல்லு சொல்லு சொல்லு.
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
தெரியுற அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில தானி வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசுனா உனக்கு என்ன?
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்கள.
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
போட்டேன், ஒண்ணு விடாம சொல்லிடு.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக் உண்மையா இருக்குடா. ஆஹா, பெருசு அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான். நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்துலயும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே,
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீ வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சிக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்?
மார்த்தாண்டன், எங்க அனாதை குழந்தைகளுக்கு நீங்க கண்தானம் பண்ணீங்களாமே.
ஆமா,
So great Marthandan, just great.
செத்ததுக்கு அப்புறம் மண்ணுக்குள்ள போற கண்ணு, கண்ணு இல்லாதவங்களுக்கு உதவுறது நல்லது தானுங்களே.
என் மனசுல நாளுக்கு நாள் நீங்க உயர்ந்துட்டே இருக்கீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தாங்க.
நிறுத்துடா. இல்ல இல்ல அப்ப மாத்தாண்டா, ஒரு பொண்ணு, அதுவும் அழகான பொண்ணு, உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே லவ் ஸ்பீக்கர் வச்சு தெரு தெருவா பாடிட வேண்டியதானா?
வேற என்னென்ன பண்றது?
ஐடியா சொல்றேன், பணத்தை வெட்டு. டேய் கட்டு. டேய் என்ன மூஞ்சி டபுள்யூ மாதிரி வச்சு கொடுக்குற? வேண்டாம் போ.
அண்ணே வாங்கிங்க அண்ணே.
அட வேண்டாம்ப்பா. அரே நீ கள்ளங்கப்படமெல்லாம் வளர்ந்துருக்க. மார்த்தாண்டா, ஒரு பொண்ணு உன்னை புடிச்சிருக்குன்னு சொன்னான்னா எனக்கு உன்னை புடிச்சிருக்கு, எப்ப சினிமாவுக்கு போலாம், எப்ப பீச்சுக்கு போலாம், எப்ப ஓடி போயிடலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா லவ் இம்ப்ரூவ் பண்ணுப்பா. முதல்ல ஒரு பொக்கையை வாங்கிட்டு போய் அவ கையில வை, I love யூன்னு வாயில சொல்லு.
இப்படி எல்லாம் பண்ணணுமா?
அதான்ப்பா லவ்.
சரி.
மார்த்தாண்டா நான் சொல்றேன் கேளு.
டக்குன்னு சொன்ன இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்க. அப்ப நீ கேட்கல. இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற.
மூட்டை கட்டுறாங்க, மூட்டை கட்டுறாங்களா? இவங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தாம ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏதாவது போய் சொல்லிட்டியா?
நான்
இல்ல, என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான்.
மச்சான், நான் செய்வேனா? நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்.
என்னடா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க. வா, விடக்கூடாது, அவங்கள போய் மடக்கணும். ஏய், எதுக்குடா ஃபீல் பண்ற? இப்ப நம்ம சோகமா போகணும். தலையை கீறிக்க, ஒரு மூஞ்சி. தம்பி, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருங்க. அதுக்காக வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க தம்பி.
அதுக்கு இல்ல, மனசு அதுதான் ஊருக்கே போன.
மச்சான் எதுக்கு இருக்காரு? மனசை செலவு பண்றது தானே. சொல்லுங்க மச்சான்.
உலகத்துல அத்தி பூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க. உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி.
சரிடா. அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு மணினே. குழப்பறதுக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு எனக்கு
குழப்பறதுக்கு வந்திருக்கேன்னு தானே சொல்ற, எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே. அப்ப அந்த பொண்ணு உன்னை வெறுக்கல, விரும்புறா. நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு.
விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது?
ஐயோ, பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே. எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம், போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டுவே சைட்ல மூணு நாள் கூட வச்சுக்கலாம். புரியாதவ உன்ன மாதிரி ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான்.
அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போயிடுன்றியா?
சவாலுக்கு சவால், சவாலுக்கு சொல்றேன்டா. மாத்தாண்ட ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டுட்டு
பிளாஸ்டர் போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதுதான்.
ஏய் சப்போர்ட் தலையா சும்மா இருக்க மாட்டேன். பாரு, இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனையவே மடியில கட்டி வந்திருக்கலாம். ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க? மாத்தாண்டா, இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்து I love you அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு. பின்னாலே அவ ஓடி வராளா இல்லையான்னு பாரு.
டக்குன்னு ஒண்ணு சொல்றேன் மாத்தாண்டா, இவங்க இருக்காங்களே, இவங்க வந்து
டேய், அவன் வாய அமுக்கு. தம்பி நான் சொல்றேன் போ, இப்ப விடு.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிட்டு வரேன்.
மாத்தாண்டா, தம்பி ஐடியாவுக்கு போனா அமுக்கு விடாத, விடாத.
வாங்க.
பதிலுக்கு நீ கடிச்சு வச்சிரு.
ஏண்டா டேய், வாயிலே குத்துவேன்.